தென்காசி மாவட்டத்தில் உள்ள தோரணமலை முருகன் கோயில் பல்வேறு சிறப்புகளை தன்னகத்தே கொண்டது. இதன் அழகும் சிறப்புகளும் வியப்பை கொடுக்கின்றன. தோரணமலை அருகே உள்ள முத்துமாலைபுரம் என்ற ஊரை சேர்ந்த நா. பெருமாள் என்பவர் கனவில் முருகர் தோன்றினார். நான் தோரணமலையில் உச்சியில் உள்ள சுனைக்குள் கிடக்கிறேன். என்னை வெளியே எடுத்து வைத்து வணங்குங்கள் என்றார். மறுநாள் விடிந்ததும் பெருமாள் ஆட்களை அழைத்து கொண்டு மலை உச்சிக்கு சென்றார். சுனையில் உள்ள தண்ணீரை இறைத்து வெளியேற்றினார்கள். சொன்னபடி தோரணமலையில் முருகன் அங்கே இருந்தார். அந்த சிலையை எடுத்து வந்து மலை அடிவாரத்தில் குகையில் வைத்து வழிபட்டனர். பெருமாளின் மகனும் ஆசிரியருமான ஆதிநாராயணன் தோரணமலை முருகன் பற்றி சிறப்புகளை பரப்பச் செய்தார். நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் உள்ள சுமார் நூற்றி ஐம்பது தியேட்டர்களில் ஸ்லேடு மூலம் தோரணமலை பற்றிய தகவலை பரப்பினர். இதையடுத்து மக்கள் அதிகமாக தோரணமலைக்கு வரத் தொடங்கினார்கள். பக்தர்கள் வசதிக்காக அவர் தோரணமலை உச்சிக்கு செல்ல சுமார் ஆயிரம் படிகள் கொண்ட படியை ஏற்படுத்தினார். இந்த தோரணமலையில் அறுபத்தி நாலு சுனைகள் இருக்கின்றன. இந்த சுனைகளில் உள்ள தண்ணீரை கொண்டு முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. இது அகத்திய முனிவர் அமர்ந்து தமிழ் வளர்த்த மலை என்று போற்றப்படுகிறது. இந்த கோவிலில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாளன்று பக்தர்கள் கிரிவலம் வந்து முருகப்பெருமானை வழிபடுவது வழக்கம். இங்கிருக்கும் முருகன் கோவிலில் பல்வேறு சித்தர்கள் வழிபட்ட தலம் என்பதால் தோரணமலை முருகனை வணங்கினால் சந்தோஷத்தை தவிர பிற எந்த தோஷமும் நெருங்காது என்பது பக்தர்களின் நீங்காத நம்பிக்கை. இந்த தோரணமலைக்கு வேறொரு தனிச்சிறப்பும் இருக்கிறது. இந்த மலைக்கு தென்புற மலையில் இருந்து பாய்ந்து வருகிறது ராமநதி. மலையின் வடபுறத்தில் ஜம்பு நதி பாய்கிறது. இந்த இரண்டு நதிகளுக்கு இடையேதான் தோரணமலை கம்பீரமாக காட்சியளிக்கிறது. பல்வேறு மூலிகைகளுடன் பக்தி கமழும் இந்த தோரணமலையில் உள்ள அறுபத்தி நாலு சுனைகளும் நோய் தீர்க்கும் சுனையாக கருதப்படும் நிலையில் இந்த சுனைகளுக்கு அருகே சித்தர்கள் தங்கி தவம் புரிந்த இடமாக கருதப்படுகிறது. இந்த மலையின் அடிவாரத்தில் சப்தகன்னியர்கள் கோவில், மலையின் பின்புறம் சாஸ்தா கோவில், மலை உச்சியில் முருகப்பெருமான் கோவில் என ஆன்மீக பிரியர்களுக்கு தோரணமலை மன நிம்மதியை கொடுக்கும் இடமாக திகழ்வதாக பக்தர்கள் சொல்கின்றனர். மலைக்கு மேலே ஏறி செல்ல முடியாதவர்களுக்கு மலை அடிவாரத்திலேயே முருகப்பெருமானுக்கு ஓர் ஆலயம் இருக்கிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த தோரணமலை முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி நடைபெறுகிறது. அன்றைய தினம் அதிகாலை ஐந்து மணிக்கு நடை திறக்கப்பட்டு கணபதி ஹோமம், எட்டு மணிக்கு முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம், அதனைத் தொடர்ந்து வள்ளி தெய்வானை தோரணமலை முருகன் திருக்கல்யாணம் நடக்கிறது.